ஒரு மகாபாரதத்துக்கு வித்தாராக விளங்கிய மாபெரும் அந்த பாத்திரத்திற்கு காரணமானவர்கள் சார்ந்த இந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு தனித்தன்மையும் உங்களை மேலும் மேலும், ஏனென்றால் இதுதான் தவறு, இதுதான் சரி என்பதை மிக நுட்பமாக தெரிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். ஆழ்ந்த சிந்தையும் உறக்கமில்லாது தன்னுடைய காரியத்திலே கவனமாக இருந்து தன்னுடைய பயணத்தை செய்யக்கூடியவர்கள். ஒரு பொது சேவைக்காக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். உங்களுக்கு ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களுக்கு வரும் எதிர்ப்பு தான் உங்கள் உயிரை பாதுகாக்கிறது. உங்களுக்கு வருகின்ற கடன் தான் உங்கள் உயிரை பாதுகாக்கிறது. ஏனென்றால் நீங்கள் பரோபகாரமாக எல்லோருக்கும் செய்யும் ஆற்றல் படைத்தவர்கள். உங்களுடைய மனம் அப்பொழுது எப்பொழுதுமே வேறொருவருக்காகவே பயணித்துக்கிட்டு இருக்கும். இரவு பகல் பிறருக்காகவே சிந்தித்து கொண்டிருக்கும். அதுவும் இந்த மாதத்தில் மிக அதிகமாக செயல்படும். ஏனென்றால் பல சூழ்நிலையில் வெற்றி அடைவதற்கான உங்களுடைய பெருமுயற்சி தான் இந்த நாள். அப்படிப்பட்ட இந்த நாளை மிக இயற்கை உங்கள் அருகாமையில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. தோன்றி மறையும் தோன்றி மறையும் நிறைய இன்னல்களை நீங்கள் எளிமையாக எடுத்து செல்வீர்கள். அந்த கஷ்டமாக இருந்தாலும் கூட அந்த கஷ்டத்தில் வீடு வாசல் கட்டுவதும், அந்த வீட்டை சீர்படுத்துவதும், உங்களுடைய பழைய வீடாக இருந்தால் அதை ஒழுங்குபடுத்துவதும், ஏதேனும் மாற்றங்கள் செய்வதுமாக இப்பொழுது சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கும். நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் செயல்படும் பொழுது மிகவும் ஆழ்ந்த சிந்தனையாக இருப்பீர்கள். நான் எதற்காக மகாபாரதத்தை ஒப்பிட்டேன் என்றால், அது ஒரு வாழ்க்கையின் சரித்திரம். மனிதர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது என்று சுட்டி காட்டக்கூடிய அத்தனை பாத்திரங்களும் அதில் உள்ளது. அப்படிப்பட்ட பாத்திரத்தை நினைவுபடுத்துவதற்காக இந்த கடகராசி நேயர்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த நேயர்கள் உங்களுடைய பிறப்பின் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய பலனானது சற்று மேலும் கீழும் மாறுவதற்கு வாய்ப்புள்ளது. எப்படி இருந்தாலும் உங்களுடைய பயணப்பாதை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். காரணம் என்றால் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது போல் உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுடைய செயல்பாட்டில் நீங்கள் ஏற்கனவே விட்டு வச்சது இப்போ வரும், இப்போ எதிர்பார்ப்பது பிறகு வரும். நீங்கள் இப்படி மாறி மாறி மனதுக்கு ஒரு அமைதி இல்லாத செயல்படுகிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக செல்கிறது என்றது அர்த்தம். உங்களால் ஓய்வெடுத்து இருக்க முடியாது. ஒரு வயதானவர்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், இதை இப்படி செய்தால் நல்லா இருக்குமே என்று தான் செய்வார்கள். இல்லைன்னா பிறரை செய்ய வைப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த நாள் உங்களுக்கு உங்களை எடுத்து செல்லும்.
ஏனென்றால் இயற்கையில் உள்ள இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இவைகளெல்லாம் மிக மிக அருகாமையில் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆகையினால உங்களுடைய சார்ஜ், உங்களுடைய மனோபக்குவம் அருமையாக ஏறுவதற்கான காலம் இது. இயற்கையோட துணையோடு நீங்கள் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்யலாம். அதில் தோல்வி போல் இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு தான் கிட்டும். நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு அனுபவ உண்மைகளையும் பெறுபவர்கள் சிறப்பாக அதை பயன்படுத்துவார்கள். அதன் மூலமாக நன்மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மிக மிக ஒரு தன்னை ஈடுபடுத்தி இந்த சமூகத்திற்காக பாடுபடக்கூடிய பெரும் தலைவர்களெல்லாம் பிறந்த இந்த ராசிக்காரர்களாகிய நீங்கள் நீங்களும் சற்று எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில் உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள். ஏனென்றால் சூரியன் தன் சொந்த வீட்டில் வருகிறான். பதினொன்றில் இருக்கக்கூடிய அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் கூட பாதகாதிபதிகள் தான் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார்கள். ஆகையினால் அஞ்சி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய செயல்பாட்டில் உங்களுடைய முன்னேற்றத்தில் சில விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கும், இல்லை இடம் மாறி இருக்கும், இல்லை பிறகு பார்க்கலான்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி சொல்வது இயற்கையே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னு அர்த்தம். அதன் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் வரும். மன வருத்தம் வந்தால் கூட அது உங்களுக்கு பாதுகாப்பை தான் தரும். ஆகையினால் நல்ல நாள்லேயே நீங்கள் அவசரப்பட மாட்டீங்க, நின்று நிதானமாக செயல்படுவீங்க. அதுவும் இப்பொழுது உங்களுடைய பயணத்தில் மிக அற்புதமான உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவதற்கான எல்லாம் வல்ல இயற்கை உங்களுக்கு துணை புரிகிறது. உங்களுடைய பயணத்தில் நீங்கள் மேலும் மேலும் வெற்றி அடைய வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, ஓடுற நதிக்கு போங்க. ஓடுற நதியில் போய் ஒரு முட்டிக்கால் அளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த கங்காதேவியை மனதுக்குள்ளே வேண்டுங்க. வேண்டி உங்களுடைய நெத்தி பொட்டுக்கு மேலாக அப்படியே தண்ணீர் கொட்டுவது போல் சிவனுக்கு சிரசிலிருந்து அந்த கங்காதே அந்த நிலவு மூலமாக நீர் வருவது போல உங்கள் சிந்தையின் மூலமாக உங்களுடைய யோசனைகள் எல்லாமே தீங்கான யோசனைகள் விலகி நல்ல யோசனை வருவதற்கான முறையை நீங்கள் எளிமையாக பெறுவதற்கு முட்டிக்கால் அளவு ஓடும் நீரில் கை இரு கைகளாலும் தண்ணீர் எடுத்து ஊற்றுங்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் உள்ளமும் உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை இந்த நேரம் நீங்கள் உணர வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு பயணத்திலும் ஒவ்வொரு செயலிலும் நேரத்திற்கு சாப்பிட வேண்டும், நேரத்துக்கு தண்ணீர் அருந்த வேண்டும். உங்களுடைய உடல் சற்று பருமனாக இருந்தால், நீர் அதிகம் உள்ள உடம்பாக இருந்தால் நீர் பருகுவதை குறைத்து விடுங்கள். ஏனென்றால் நீர் வெளியேற்றத்திற்கு காலம் கொடுங்கள். உங்களுக்கு காலதாமதமாக நீர் நீரால் தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஆகையினால் உங்களுடைய நீரை உங்கள் உடலுக்கு தக்கவாறு வைத்து கொள்ளுங்கள். இந்த சில பொடிகள் போட்டு தூபங்கள் காட்டி அதன் மூலமாக வேர்வை நம்ம உடம்புல இருந்து வெளிவருவது போல் வெள்ளி செவ்வா செய்வார்கள் வீட்டில். அதை நீங்கள் மறந்து விடாத பயன்படுத்துங்கள். வெள்ளை குங்குளியம், மருதாணி பவுடர், மேலும் உங்களுடைய அந்த இதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் கூட கலந்துக்கலாம். அந்த மருதாணி பவுடரோட வெள்ளை குங்குளியத்தோட சாம்பிராணியும் கலந்துங்க. நல்ல சாம்பிராணியாக வாங்கி போடுங்க. அது உங்கள் உடலில் அந்த போர்வையை போட்டு மூடிக்கொள்ளும்போது உங்கள் உடல்ல இருந்து அந்த நீரை வெளியேற்றும். ஆகையினால் இந்த வெளியேற்றுகின்ற நீரால் உங்கள் உடல் நீரால் தொல்லை வருவது நிற்கும். வெளியில் இடி மின்னல் இது போன்ற சூழ்நிலைகள் இப்பொழுது வரப்போகிறது. அவ்வாறு வருகிறதென்றால் கவனமாக இருங்கள். உங்களுக்கு நீரால் பிரச்சனை வருவதற்கு கண்டிப்பாக சூழ்நிலை வருகிறது. கவனமாக இருங்க. இதுவரையும் வந்த சூழலை அருமையாக சமாளிச்சிங்க. ஆனால் இப்பொழுது நீங்கள் எதிர்கொள்ள போகிற அந்த கஷ்டத்தை மிகவும் அற்புதமாக கவனிக்க வேண்டும் என்பதற்கு தான் அடுத்ததாக ஓடுகின்ற நீரிலிருந்து அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த அற்புதமான இந்த பிரபஞ்சத்தோட காலத்தை நீங்கள் மேலும் மேலும் நன்றாக பயன்படுத்தி சீரும் சிறப்புமாக இருக்க உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.